மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் வாசிங்க.
மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ!
ம் ம் ம்
நீங்கள் ஒத்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசம பாகம் செலுத்தி
அப்படின்னு அர்த்தம் என்ன? அவங்களுக்கு எப்படின்னா ஒரு நியாயம் இருந்துச்சு. எப்படின்னா சின்ன சின்ன அற்ப காரியங்களை வரைக்கும் கரெக்டா பத்துல ஒண்ணு எடுத்து வச்சிருவாங்க, எல்லாம் சரிதான். ஆனா ஆண்டவர் ஒருபடி மேல போய் சொல்றாரு, நீ அதை செய்யணும், ஆனா அதோட நிறுத்திராத நீ. ம்
நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள்.
ம் ம்
இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே.
என்ன சொன்னாரு? இரக்கத்தை விட்டு விட்டீர்கள். அதாவது அவருடைய வார்த்தையை பாருங்க, அவர் தேவன், அவரே தேவன். அது என்ன சொல்றாரு? நீங்க தேவனுக்கும் தேவனுடைய சபைக்கும் கொடுக்க வேண்டியது கொடுத்தாகணும். அது ஒவ்வொருவருக்கு மேல விழுந்த கடமை, அது இருக்கும். ஆனா அதோட நீங்க நினைச்சிட்டு கொடுத்துட்டு நான் கொடுக்குறேனே அப்படின்னு இருந்துராதுங்க. அவைகளையும் நீங்கள் செய்ய வேண்டும், இவைகளையும் விட்டு விடாது. அது என்ன இவைகளையும்? இரக்கம் காட்டுறது. இரக்கத்தையும் உருக்கமுள்ள இருதயம், இரக்கமுள்ள இருதயம். அடுத்தவங்களை பார்க்கும்போது ஏதாவது கொஞ்சம் பஸ்லாம் ஏறி இருக்கும்போது சிலவங்கெல்லாம் பத்து ரூபாயை கிடந்து பத்து நேரம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? உள்ள மைண்ட்ல என்ன வரும்? நாளைக்கு இந்த பத்து ரூபா தான் இருக்கு, திரும்பி போறதுக்கும் தேவை, வீட்லயும் பல செலவுகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், ஓ இந்த அம்மா கஷ்டத்துல இருக்காங்க, அம்மா இவ்வளவு தான் இருக்கான்னு கேட்கணும். அப்படியா, சரிம்மா நீங்க இருங்க, நான் உங்களுக்கு டிக்கெட் எடுக்கேன். அது வந்து கண்ணீர் வந்துடும். அது இறக்க குணம். யாக்கோபு நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் வாசிங்க வாசிங்க.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலக
ம் ம் அதாவது சுத்த பக்தி, பக்திமான் சொல்லுவாங்க. ஆனா சுத்த பக்திமானா? அப்ப சுத்தமான பக்தி உள்ளவங்களா நீங்க இருப்பீங்கன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த வேத வசனத்தின்படி இருக்கிறீங்களா? நீ சுத்த பக்திக்கு ரெண்டு காரியம் தேவை இருக்கு. ஒண்ணு உதவு பண்றது, இனி ஒண்ணு மாசு இல்லாம இருக்கிறது. வாசிங்க.
திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும்.
ம் விசாரிக்கிறதுனா அப்படியா புள்ள கஷ்டமா இருக்கா, அது இல்லை. உதவி தேவையா இருக்குது, கஷ்டப்படுறாங்க, ஒரு நெருக்கத்துல இருக்கிறாங்க அப்படிங்கும்போது விசாரிக்கிறதுங்கிறது விசாரிக்கிறதோட நிக்கிறது இல்ல, விசாரித்த பிறகு தேவையை அறிந்து செயல்படுத்துவது. ம்
உலகத்தால் கறைப்படாதபடிக்கு தன்னை காத்துக்கொள்கிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியா இருக்கிறது.
ம் ம் ஆ சுத்த பக்தி. இப்போ உங்க பக்தியை பாருங்க, அது பக்தி இருக்கும், ஆனா சுத்த பக்தியா இருக்காது. பக்தி இருக்கும், சுத்த பக்தியா இருக்காது. அந்த சுத்த பக்தினா ரெண்டு காரியங்கள் சேர்ந்து வந்தாதான் சுத்த பக்தி. ஒண்ணு, அதாவது உதவி எதிர்பார்த்து ஒரு நிலைமையில இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்கிறது. அதோடு சேர்ந்து அடுத்த காரியம் என்ன? மாசு இல்லாம இருக்கிறது, சுத்தமா இருக்கிறது.
இந்த ரெண்டும் சேர்ந்து வரும்போது அவை சுத்த பக்தியா இருக்கு, தேவனுக்கு பிரியமானதா இருக்கு, தேவனுக்கு முன்பாக அது ரொம்ப விசேஷமா இருக்குன்னு சொல்லப்பட்டு ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அதனால என்ன செய்யுங்க, நன்மை செய்வதில் அடுத்தவங்களுக்கு உதவி பண்றதுல ஒருபோதும் சோர்ந்து போகாதுங்க. நீங்க கிறிஸ்தவர்களாக இருப்பீர்கள் ஆனால் கண்டிப்பாக அதிக நிச்சயமாக கண்டிப்பாக அதிக நிச்சயமாக நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யணும் நீங்க உதவி பண்ணியாகணும் ஏழைகளுக்கு. ஒருபோதும் உங்க இருதய கதவை அடைச்சிடாதுங்க. அப்படி அடைச்சிங்கன்னா அது உங்களுக்கு கண்ணியா இருக்கும்.